السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن أكرمكم عند الله أتقاكم. وقال نبينا عليهم الصلاة والسلام: السباق أربعة، أنا سابق العرب، وسلمان سابق الفرس، وبلال سابق الحبشة، وصهيب سابق بالروم، أو كما قال عليهم الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள்கொடை ஆறுயிர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக அழகிய நாளாகிய சிறந்த நாளாகிய எல்லா அமல்களையும் பொருந்தி கொள்ளத்தக்க இறைவனுக்கு விருப்பமுள்ள இந்த ஜும்ஆவுடைய நாளின் முழு அமல்களையும் அல்லாஹு நம் அனைவருக்கும் முழுமையாக தந்த அருள் புரிவானாக. நன்னாளிலே யாரெல்லாம் மருத்துவத்தில் இருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு பூரண ஷிஃபாவை வழங்கி அருள் புரிவானாக. நோயற்ற வாழ்வை கொடுத்து வாழும் காலமெல்லாம் கலா இல்லாத தொழுகையை வழங்கி கடனில்லாத வாழ்க்கையை கொடுத்து இறைவன் நம் அனைவரையும் கண்ணியப்படுத்துவானாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைய நாள் ஜும்ஆவின் வாயிலாக மனிதர்களில் யார் சிறந்தவர்கள் என்கின்ற தலைப்பின் கீழ் நாம் அறிய வேண்டிய முக்கியமான பிரமுகர், நாம் அறிய வேண்டிய சங்கையும் கண்ணியும் வாய்ந்த ஒரு உத்தமர், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மனிதர் அவர். உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அவருடைய ஆரம்ப வாழ்க்கையில் அவருக்கு அவ்வளவு மதிப்பு கிடையாது.
உலகத்தில் மனிதர்களில் யார் சிறந்தவர்கள் என்று கேட்கும் பொழுது மனிதர்களாகிய நாம் சிலரை பிரம்மாண்டமாக பார்ப்போம். அவர்கள் யாராக இருப்பார்கள் என்றால் ஒன்று செல்வந்தர்களாக இருப்பார்கள். அவர்கள் யாராக இருப்பார்கள் என்று பார்த்தால் அவர்கள் ஆக உயர்ந்த அந்தஸ்துக்குரியவர்களாக இருப்பார்கள். சிலர் அவர்கள் நிறங்களில் பார்ப்பார்கள், சிலர் அவர்களுடைய வயதில் பார்ப்பார்கள், சிலர் அவர்களுக்கு பெறப்பட்ட குழந்தைகளை கொண்டு பார்ப்பார்கள். பிரம்மாண்டமாக ஒரு மனிதரை பார்க்கிறோம் என்றால் அவரிடம் இருக்கக்கூடிய தகுதிகள் என்ன, அந்த தகுதிகளை வைத்து அவரை மிகப்பெரியவர்களாக பார்ப்பார்கள். இந்த பழக்கம் அரபுகளிடத்திலும் இருந்தது. அரபுகளிடத்தில் கருப்பர்களுக்கு என்று ஒரு நல்ல வருகை இல்லை. சொல்ல போனால் உலகத்திலேயே வாழ்ற காலகட்டத்தில் மிகவும் எளிமையான முறையில் யாராலும் மதிக்கப்படாத வண்ணம் ஏறக்குறைய நூறு அடிமைகளுக்கு மத்தியில் ஒரு அடிமையாக சிக்கி தவிர்ந்த பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த குறைஷிகள் இருக்கும் குஃபார்கள் சொன்ன வார்த்தை, ஹிஷாம் இப்னு ஹாரிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு காஃபிர் சொல்வார், இன்ன அத்ருக்கு ஃபி பத்னில் அர்த், இந்த பூமியிலே நான் இன்று கஅபாவிலே ஹாதியில் குராப், இந்த கஅபாவிலே நான் பார்க்கிறேன், இந்த பூமிக்கு மத்தியில் ஒரு கருப்பு காகம் ஒன்று சுற்றி திரிகிறது என்று ஏளனமாக பேசிய பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த பிலால் இப்னு ரபாஹினுடைய உயரம் எவ்வளவு பெரியது? நான் சொல்வது ஆளின் உயரம் அல்ல, அவர்களுடைய அந்தஸ்தின் உயரம் எவ்வளவு பெரியது. சுருக்கமாக சொன்னால் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் சொர்க்கத்தில் இருந்தேன், சொர்க்கத்திற்குள் போனால் தர்மத்தில் சிறந்த தர்மம் கொடுத்து வென்றெடுத்த அபூ தல்ஹாவையும் நான் சந்தித்தோம். அபூ தல்ஹாவும் நானும் சந்தித்திருக்கும் பின்னால் இன்னி அஸ்மாஉ சௌத ஹஷ் ஹஸ திஸ்ஸீக மின் ரிஜில், ஒரு காலின் ஓசையை நாங்கள் சொர்க்கத்தில் எங்களுக்கு முன்னால் பார்த்தோம். யார் என்று எட்டி பார்த்தால் பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு கருப்பு காகம் என்று அழைக்கப்பட்ட மக்கமா நகரத்தில் கஅபாவுக்கு அடிவாரத்தில் இருந்து அழைக்கப்பட்ட ஒரு அடிமை எப்படி சொர்க்கத்தில் தான் வந்துவதற்கு முன்னால் அவருடைய கால் ஓசை கேட்கிற அளவுக்கு அல்லாஹ் அந்த மனிதருக்கு சிறப்பை கொடுத்தான் என்பதை தான் பார்க்கிறோம். எதனால் அவர்களுக்கு சிறப்பு? பணத்தால் சிறப்பா? கல்வியால் சிறப்பா? அவர்களுடைய சிறப்பு ஏன்? பெருமக்களே, பிலால் இப்னு ரபாஹ் அபிசீனியாவை சேர்ந்த ஹபசி வர்க்கத்தை சார்ந்தவர்கள் அவர்கள். Bilal ibn Rabah Abdullah ibn Judaan என்று சொல்லக்கூடிய குறைஷி மக்கத்து தலைவர்களில் ஐந்து தலைவர்களுக்கு கீழ் உமையத் இப்னு ஹலஃப் என்று சொல்லக்கூடியவருக்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டு வந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஆடு மேய்க்கக்கூடிய அடிமையின் பட்டியலில் இருந்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு அடிமைக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுப்பானவர்.
பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மத்தியிலே வயசு வித்தியாசம் என்று பார்த்தால் ஒரு பத்து வயது தான் குறைவு. நுபுவத்தின் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது நாற்பது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நுபுவத்தின் பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஅவா கொடுக்கிறார்கள். நான் முஹம்மது என்ற வார்த்தையை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு காதுக்குள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுழைக்கிறார்கள். என்ன நடந்தது அன்று? சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு இருந்த அந்த குகையினுடைய நாளை மறக்க முடியாது யாரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவினுடைய அடிவாரத்தில் இருந்து வரக்கூடிய அடிமைகளில் சில அடிமைகளை பார்த்த பிலாலை நேசித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துருத்துரு என்ற ஒரு வாலிபர், ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிற ஒரு வாலிபர், எதை கேட்டாலும் நகைச்சுவையாகவே பார்க்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டறிந்தே பால் சுரக்க வழியில்லாத ஆடை மேய்த்துக் கொண்டிருந்த பிலாலை அழைத்து உன் ஆட்டின் பாலை தருவாயா என்று கேட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், முஹம்மதே, இந்த ஆட்டிற்கு பால் சுரக்காது. இதற்கு இதற்கு முன்னால் மடி இல்லாமல் மடி சுருங்கி போயிருக்கிற ஆடு, மட்டிடுகின்ற ஆடு, பால் சுரக்க முடியாத வாய்ப்பே இல்லை, எந்த இதுவும் இனம் கூட முடியாத ஒரு ஆட்டை அல்லவா வைத்திருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பிலால், நீங்கள் நம்பினால், நீங்கள் அனுமதித்தால், அந்த ஆட்டை இங்கு கொண்டு வந்தால் நான் கரம் பிடித்தால் போதும் என்று சொன்னார்கள். அப்படியா என்று ஓடி போய் அந்த ஆட்டை எடுத்து வந்து ரசூலுக்கு முன்னால் வைத்தார்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. அப்பொழுது அடிமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனித கரம் ஆட்டினுடைய மடுவிலே போய் படுகிறது. சுப்ஹானல்லாஹ், எந்த கரம் யாரின் மீது பட்டால் உலகத்தில் இருக்கும் கண்ணீர் துளிகள் கவலை எல்லாம் போக்குமோ, உலகத்தில் உள்ள அத்தனை கடன்களும் போக்குமோ, செய்த எல்லா பாவங்களும் அது பெரும் பாவங்கள் கூட போகுமோ, அந்த கரம் பட்ட மடு சும்மா இருக்குமா? பால் சுரக்க ஆரம்பித்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் அருந்தினார்கள். ஆச்சரியமுட்ட பிலால், நான் அருந்த எனக்கு அனுமதி உண்டா என்று கேட்டார்கள். உனது ஆடு பிலால், நீ அருந்து வா என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆசையா எடுத்து அருந்தினார்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருகாமையிலே இருக்கக்கூடியவர்கள் அருந்திய அந்த பரக்கத்து புரிந்த ஆடு. என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிலால், இஸ்லாமை பற்றி உனக்கு தெரியுமா? எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியாது. நான் இஸ்லாம் என்று ஒன்று சொல்லுகிறேன், அதை ஏற்றுக்கொள்கிறாயா? அப்படி என்றால் என்ன? அல்லாஹ் ஒருவன், நான் அவனுடைய தூதர், நான் அவனால் அனுப்பப்பட்ட நபி, நான் முஹம்மத், என்னை ரசூலாக ஏற்றுக்கொள்கிறாயா? பலா யா ரசூலல்லாஹ். உலகத்திலேயே இஸ்லாமியர்களின் வரிசையில் மூன்றாவது நபராக ஏற்றுக்கொண்ட நபர் ஹஸ்ரத் பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்று ஏற்றுக்கொள்கிறார். பெருமக்களே, தொடர்ந்து அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அவல நிலைகள் நிறைய. இதற்கு பின்னால் பகிரங்கமாக ஒரு அடிமை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். லாத்து உஸ்ஸாவுக்கு முன்னால் அவர் தலை குனிவதில்லை என்பது உமைபுத்த ஹலஃபுடைய பெரும் கொண்ட குற்றச்சாட்டுகள். அபூஜஹல் எல்லோரும் உட்பட அந்த வெயிலிலே, தாங்க முடியாத வெயிலிலே, பாறைகளிலே படுக்க வைத்து பெரும் பாறை நெஞ்சில் வைத்து அதாபு கொடுக்கப்படுகின்ற பிலால் ரலியல்லாஹு அன்ஹு உலகத்திலே இஸ்லாத்திலே அப்படி ஒரு அதாபை யாரும் பெற்றதில்லை. பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்றார்கள். பொறுமையோடு இருக்குமாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணித்தார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் உமைய உமையா உமையாவிடம் போய் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த அடிமையை எனக்கு விற்றுக் கொடு என்று விலை பேசினார்கள். நான் எத்தனை அடிமைக்கு விற்றுக் கொடுப்பேன், எத்தனை காசுக்கு வேண்டும் என்று உமையா கேட்கும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னார்கள், நான் பத்து தங்க காசு தருகிறேன் என்று சொன்னார்கள். அப்போ உமையா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீ ஒரு ரூபா கொடுத்தாலே நான் இதை கொடுத்துருவேன், இது இது வந்து வேலைக்காகாத பீஸ். அவன் சொன்ன வார்த்தை. இந்த பிலால், அழகற்ற பிலால், திறமையற்ற பிலால், மதிப்பற்ற பிலால், ஒரு ரூபா நீ கொடுத்தாலே நான் கொடுத்திருப்பேன், நீ பத்து ரூபா கொடுக்கிறேங்கிற. சையதுனா அபூபக்கர் சித்திக் பத்து ரூபாவை கொடுத்துட்டு பிலால் கையை பிடித்து இழுத்து வைத்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீ ஆயிரம் தங்க காசு கேட்டிருந்தாலும் இந்த பிலாலுக்கு நான் கொடுத்திருப்பேன் என்று சொன்னார்கள். பெருமக்களே, நீ ஆயிரம் தங்க காசு கேட்டிருந்தாலும் ஒற்றை ஒற்றை தங்க காசுக்கு மதிப்புள்ள ஸ்ரீ மகனா இது என்று கேட்டார்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எப்படியெல்லாம் அவர்கள் வளர்ந்தார்கள், எப்படி இருப்பார்கள் அவர்கள். கருமையான தோற்றம் தெரியும் பிலாலை பற்றி எல்லோருக்கும். மிகவும் உயர்ந்த மனிதராக இருப்பார்கள், நெளிந்து உயர்ந்த மனிதராக இருப்பார்கள். தெளிவா தெரியும் அவர்களுடைய உயர்ந்த அந்த உருவம் என்பது தெளிவாக தெரியும். அவர்கள் பேச்சு சப்தம் ஆக இனிமையாக இருக்கும். அவர்களுடைய குரல் சப்தமாகவும் இருக்கும், இனிமையாகவும் இருக்கும். நம் எல்லோருக்கும் பெரும் கொண்ட ஆச்சரியம் என்னவென்றால், உலகத்திலே இஸ்லாத்திலே முதல் முதல் இமாமத்து என்று இமாம் செய்தது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் முதலில் இஸ்லாத்தின் அழைப்பாராகவும் பாங்கின் அழைப்பாளராகவும் இருந்தது யார்? முஅத்தினுல் இஸ்லாமாகவும் முஅத்தினுன் நாஸாகவும் இருந்தவர்கள் யார் என்றால் ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். முதல் முஅத்தின் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுக்கு அவங்களுடைய உம்மா பேர் ஹமாமா என்று சொல்வார்கள். கடைசி காலத்தில் அவர்களுக்கு திருமணம் நடந்தது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு வாழ்ந்து இருந்த அந்த குறைஷிகள் காபிர்களுக்கு மத்தியிலே ஒரே ஒரே ஆச்சரியம், இந்த பிலாலுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறாரே இந்த முஹம்மது என்ற ஆச்சரியம் அதிகமாக வருகிறது. ஹதீஸ்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நபிமொழி தொகுப்புகளை எடுத்து பார்த்தால் நாற்பத்தி நாலு சஹீஹான ஹதீஸ்கள் ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். நிறைய அந்தஸ்துகள்.
ஆச்சரியமான விஷயம் எதுவென்றால், ஒரு நாள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுஹ் தொழுகைக்கு போகும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் வாங்கு சொல்லி அமர்ந்திருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து சென்றார்கள். பிலால், ஏதாவது விசேஷமான அமல்கள் செய்கிறீர்களா என்று கேட்டார்கள். இல்லை யா ரசூலல்லாஹ், அப்படி எதுவும் நான் விசேஷமாக செய்வதில்லை. இல்லையே, இன்றைய நாள் இரவு நான் ஒரு சப்தத்தை கேட்டேனே, கது சமிஅத்துஹு லைலத ஹஷஅத அலைக பைன யதைய ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே உங்களுடைய காலணி ஓசைகளுடைய சப்தங்களை நான் கேட்டேன். எனக்கு முன்னால் ஒரு ஓசை வருகிறது என்றால் நீங்கள் ஏதோ ஒரு அமலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள்கிட்ட இருக்கிற அமல் என்ன, என்ன செய்கிறீர்கள், எதனால் இந்த அந்தஸ்து எனக்கு தெரியவில்லை. மா அமில்து அமலன் ஆர்ஜி இந்தி, எனக்கு தெரிஞ்சு எனக்குன்னு ஒரு ஸ்பெஷலா எதையுமே நான் செய்யறதே இல்லை அப்படின்னு ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. ஆ பிலால் ரலியல்லாஹு சொன்னார்கள், ஆமா யா ரசூலல்லாஹ், ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டாங்க. இன்னி லம் அததஹரு துஹூரன் ஃபி சாஅதி லைலின் அவ் நஹாரின், நான் எப்போ ஒது செய்தாலும், ஒது செய்து விட்டு நான் எப்போ ஒது செய்தாலும், அது பகலாக இருக்கட்டும் இரவாக இருக்கட்டும், நான் ஒது செய்யும் பொழுதெல்லாம் இல்லா சல்லை, நான் ரெண்டு ரக்காத்து தொழுகுவேன் என்று சொன்னார்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. ஒது செய்து விட்டால், ஒது செய்ததற்கு பின்னால் ஒது செய்ததற்காக நான் ஒரு ரெண்டு ரக்காத்தை அல்லாஹுக்காக தொழுகுவேன். பிதாலிக்க துஹூர் மா கதபலி அன் உஸல்லி, நான் அது மட்டும்தான் தொழுகுவேன், இது மட்டும்தான் பிரத்யேகமாக நாம் செய்து வரக்கூடிய அமல். ஃபதாக ஹாதா, இதுதான் பிலால் உங்களை இவ்வளவு உயர்வாக ஆக்கியது என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபதஹ் மக்காவிற்கு பின்னால் மதீனாவிலே பாங்கு சொன்ன பிலாலை மக்காவிற்குள் வரும் பொழுது காபாவை பார்த்து விட்டு, காபாவின் உயரம் ஆக உயரம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அபு சுஃபியான் போன்றவர் எல்லாம் நிற்கிறார். ரெண்டு கையிலும் கத்தி அபு சுஃபியான், எப்படியாவது இன்னைக்காவது முடிச்சிடலான். ஆக மொத்தம் மக்காவை வெற்றி பெற்றாச்சு. ஆனாலும் அவனுக்கு வெறி அடங்கவில்லை. அவருக்கு வந்து நிற்கிறார். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன அபு சுஃபியான், கையில் இருக்கிற கத்தி எனக்கு தெரியாது என்று நினைத்தாயோ என்று கேட்டார்கள். அப்படியே கத்தி கீழே போட்டாங்க. ஆஹா, இத்தனை நாளா நம்ம நினைக்கக்கூடிய இந்த முஹம்மது நபிதான் என்பதை நம்பி இனி இவரிடம் எப்படி நான் மன்னிப்பு கேட்பேன், செய்த எவ்வளவு பெரிய பட்டியல் நீண்டு இருக்கிறது. கவலையோடு திரும்பி வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து நிற்கிறார் அபு சுஃபியான். என்ன செய்வது, எப்படி மன்னிப்பு கேட்பது என்று. ஒரு பக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் எங்கே என்று அழைத்தார்கள்.
மக்கா வெற்றி பெற்று விட்டது, கஅபாவில் இருந்து பாங்கோசை பெற வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்தார்கள். முதல் முதலில் கஅபாவிற்குள்ளே செல்லக்கூடிய பாக்கியத்தை கண்மணி ரசூலோடு பெற்ற மாமகனார் யார் என்றால் ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொல்ல அழைத்தார்கள். நேர பின்னாடி கடைசி சஃப்ல இருந்த பிலால் ஓடி வந்தார். ரசூலுக்கு முன்னால் வந்து பாங்கோசைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நில்லுங்க. சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்தார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்தார்கள். முடிந்தால் இந்த கஅபாவில ஏற முடியுமா யா ரசூலுல்லாஹ்? அது இர்திஃபா, மிக உயரமாக இருக்கிறது. அப்படி என்றால் அபூபக்கரை நீங்கள் இங்கு வாருங்கள், உமரே நீங்கள் இங்கு வாருங்கள். ரெண்டு பேரும் வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வலது காலை எடுத்து சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தோள் புஜத்தில், இடது தோள் புஜத்தில் மேலே எடுத்து வைத்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வலது தோள் புஜத்தில் சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய இடது காலை எடுத்து வைத்தார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அபூபக்கர் உமரே நீங்கள் இருவரும் பிலாலை தூக்குங்கள், பிலால் கஅபாவிற்கு மேல் போய் நிற்கட்டும் என்று சொன்னார்கள். பெருமக்களே, சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய சஹாபாக்கள். அந்த சஹாபாக்களுடைய தோள் புஜத்தில் இருந்தது யாரு தெரியுமா? கருப்பு நிறத்தில் இருந்த அவர்களால் மக்கத்து குஃபார்களால் அழைக்கப்பட்ட காகம் என்று அழைக்கப்பட்டவர்கள். பிலால் இப்பொழுது கஅபாவிற்கு மேலே நிற்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட எல்லோரும் கீழே நிற்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியே உயர்த்தி பிலாலை பார்த்து சொன்னார்கள், யா பிலால், யா பிலால், ஹாதல் பைத் இன்தல்லாஹி அஸீமா. பிலால், நீ நிற்கிறாயே கஅபா, இந்த கஅபா அல்லாஹ்விடத்தில் ஆக மகத்தானது, ஆக மகத்தானது பிலால் சொல்லிவிட்டு சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், காருண்ய நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிலால் ஹாதல் யௌம், இன்றைய நாள், அந்த அஅலமு மின் பைத்தில்லாஹ், இந்த கஅபாவை விட இன்றைய நாள் நீதான் சிறப்பானவர் பிலால் என்றார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை அது. எந்த இடத்திலே உன்னை காகம் என்று வெளியே துரத்தினார்களோ கஅபாவிற்கு மேல் உச்சில் நிற்க வைத்து ரசூல் சொன்னார்கள், இன்றைய நாள் கஅபாவை விட மிக சிறந்த மனிதர் நீதான் பிலால் என்று சொன்னார்கள். பெருமக்களே, பிலால் ரலியல்லாஹு அவர்கள் வாங்கு சொன்னார்கள். பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அவர்களை பற்றி பேச வேண்டும் என்றால் நிறைய பேசுகிறார். ரசூலுல்லாஹியுடைய வஃபாத்திற்கு பின்னால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக்கிடம் கேட்டார்கள், அபூபக்கர் சித்திக், நான் அபிசீனியாவிற்கு சென்று விடுகிறேன், என்னை விட்டு விடுங்கள், நான் தமஸ்குக்கு சென்று விடுகிறேன், ஷாமுக்கு போய் விடுகிறேன், நான் ஷாமிலே போர் இருக்கிறது, நான் போய் கலந்து கொள்கிறேன், இனிமேல் இந்த பூமியில் என்னால் வாழ முடியாது, நான் பாங்கு சொண்டு விட்டால் நான் பார்க்கும் முதல் முகம் உத்தமர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இனிமேல் நான் பாங்கு சொன்னால் அந்த முகத்தை இனி நான் பார்க்க முடியாது, அதை பார்க்காமல் என்னால் தொழுகை இயலவில்லை என்று சொல்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னார்கள், பிலால் வாங்கு சொல்லதான் ஆக வேண்டும், நீங்கள் தானே இங்கு பணிக்கப்பட்டிருக்கிறீர்கள், இங்க ரசூலுல்லாஹ் உறங்கி தானே இருக்கிறார்கள், கொஞ்சம் ஏதாவது நீங்கள் உங்களை மணந்தவள் நீங்க வாங்க சொல்லுங்களேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நடைபெறுகின்ற உரையாடல் இது. அவர்கள் துயில் கொண்டிருக்கிற மஸ்ஜித் நபவியிலே நடைபெறுகின்ற உரையாடல். பிலால் ரலியல்லாஹு சொன்னார்கள், அபூபக்கரே, நீங்கள் என்னை உமையாவிடம் இருந்து வாங்கிவிட்டேன் என்பதற்காக உரிமையோடு பேசுகிறீர்களா? அப்படி ஒரு உரிமையோடு நீங்கள் பேசுவதாக இருந்தால் உங்களுக்கு நான் அடிபணிய தயாராக இல்லை. நான் அல்லாஹ்விற்கு மட்டும்தான், அவன் பேச்சை மட்டும்தான் கேட்பேன். ரசூல் இல்லாத பூமியில் நான் இல்லை என்று விடுத்து விட்டு சென்று விட்டார்கள் பெருமக்களே. பிறகு ஒரு நாள் கனவிலே வந்து கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு கொடுத்ததற்கு பின்னால் மதீனாவிற்கு வந்து பாங்கு சொல்லி அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது அன்றைய நாளில் இருக்கும் மதீனாவாசிகள் எல்லோரும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்த நாள் அன்னைக்கு எப்படி அழுதார்களோ அத்தனை நபர்களும் அதே போன்றே அழுதார்கள் என்று ஹதீஸ்களிலே உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்பட அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். கடைசி நாளில் தன்னுடைய மனைவி சொல்லுகிறார், பிலால் ரலியல்லாஹு அவர்கள் ஏறக்குறைய ஒரு அறுபத்தைந்து எழுபதற்குள் அவர்களுடைய வஃபாத் நடைபெறுகிறது, வரலாற்றிலே வருகிறது. அவா யா வைரஹா யா வைரஹா, பிலால் நம்மை விட்டு செல்கிறாரே என்று அழுது கொண்டிருக்கிறார் மனைவி. மனைவியை அழைத்து பிலால் சொன்னார்கள், யா வைரஹா என்று சொல்லாதே, யா அஃப்ரஹா என்று சொல், யா அஃப்ரஹா என்று சொல். நான் இப்பொழுதுதான் வாழவே போகிறேன். இத்தனை நாள் என் ரசூல் இல்லாமல் மரணித்து வாழ்ந்தேன். இனிமேல் நான் மரணித்ததற்கு பின்னால் என் ரசூலோடு வாழப் போகிறேன். கவலையே கவலையே என்று சொல்லாதே, மகிழ்ச்சியே மகிழ்ச்சியே என்று சொல்லி என்னை அனுப்பி வையம்மா என்று சொன்னார்கள் ஹஸ்ரத் பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வின் அன்பிற்குரிய நல்லடியார்களே, அந்த ஃபத்தஹ மக்காவிலே கூட அபு சுஃபியானுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பை வழங்கினார்கள். அபு சுஃபியானுக்கு பின்னால் வந்து நின்று கொண்டு இருந்த தன் மனைவி ஹிந்தாவுக்கு கூட மன்னிப்பை கொடுத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய நபித்தோழருடைய சம்பவத்தில் நமக்கு பெறுகின்ற பாடம் என்ன தெரியுமா? துனியாவிலே நாம் சிலரை நேசிக்கிறோம், அவர்களை ஈமானுக்காக நேசிக்கிறோம். அவர்களுடைய ஈமானினுடைய உயரத்தை வைத்துத்தான் அல்லாஹ் அவர்களுக்கு சங்கையே செய்கிறான். வேற எந்த விதத்திலும் இஸ்லாத்திலே யாருக்கும் எந்த சிறப்பும் கிடையாது. இன் அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் நமக்கு சொல்லி தந்தார்கள். நான் அரபுகளில் முதன்மையானவர், நான்கு முதன்மையானவர், நான் அரபுகளில் முதன்மையானவர், சல்மான் பாரசீகத்தில் முதன்மையானவர், பிலால் அபிசீனியாவில் முதன்மையானவர், சுஹைப் ரூமில் முதன்மையானவர் என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உருவத்தையோ அல்லது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்த அடிமைத்தனத்தை எல்லாம் பார்த்தெல்லாம் இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவெடுக்கவில்லை. அவர்கள் உள்ளத்தில் இருந்த ஈமான், அவர்கள் உள்ளத்திலே இருந்த தக்வா, அதுதான் இறைவனிடத்திலும் அல்லாஹுவின் தூதர் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக உயர்ந்த அந்தஸ்தை நமக்கு காட்டும். வல்லோன் அல்லாஹ் அவர்களுக்கும் அவர்களோடு வாழ்ந்து சென்ற உத்தம சீலர்களுக்கும் அவர்கள் மன்னரைகளை விசாலமாக்கி தந்தருள் புரிவானாக. ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் என்ற உயரகமான சொர்க்கத்தில் அல்லாஹ் அவர்களை நுழைய வைத்துடுவானாக. நாளை மறுமையிலேயும் நாளை நாளை சொர்க்கத்தில் அல்லாஹ் அவர்களோடு நம்மையும் ஆக்கி நம் பெற்றோர்களையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.